காமங்கிறது மன்னர் நான் கேனே சார் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அந்த எண்பத்தி ரெண்டு ஆகுது கம்பி வச்சு எண்பத்தி மூணு ஆரம்பிக்கும் காங்கிரீட் கம்பி எதுங்க இந்த காங்கிரீட் கம்பி அதான் அதான் அதாவது எனக்கு ஏன் என் வயசை சொன்னேன்னா அதுக்கு தான் வயசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க ஏ வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணேன் ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு ஒரு நாள் நான் என்ன பண்ணேன் கடத்தருக்கு போயிட்டேன் கடத்தருக்கு போனால் நேரம் ஆயிடுச்சு கடத்தருக்கு போனீங்க கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆயிட்டு ஒரு மணி ஆயிட்டு திரும்பி வர்றதுக்கு அந்த வேலை பார்த்துக்கிட்டு கொத்தனார் கீழே இறங்கி வந்து எங்கேயா போனேன் இவ்வளவு நேரம்னு கேட்குறான் எனக்கு ஆத்திரமா போச்சு நீயா யா சொல்லணும் எனக்கு என்னை கேட்குற நான் எங்கே போனால் உனக்கு என்ன இல்லையா மூணு கம்பி வேணுயா அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு ஓஞ்சம் தான் நீ தான் சம்மன் கொடுக்க போகிற வேலையே பார்க்கல காலையிலேருந்து உன்னை தேடி தேடி பார்க்குறேன் காணும் இப்போ தான் வர்றேன் என்ன சரி இப்போ என்ன செய்யணும் மூணு கம்பி வேணும் டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும் டென் எம்எம் கம்பி மூணு கம்பி மூணு கம்பி வேணும் இது மூணு வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது தட்டு ரிக்ஷாவில் போடுறதா அது போய் என்னென்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு நான் போறேன் வந்தது வேற வேர்த்து ஊத்துது மயக்கமா இருக்கு போய் அந்த டூ வீலர் டூ வீலரில் போய் அப்படி திரும்பினேன் அந்த இடத்துல ஒரு கேள்வி ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் நான் என்ன சொல்றேன் ஒரு கேள்வினதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே சிறு வயசாக இருந்தா என்ன சிரிப்பு சிரிப்பீங்க அது என்ன பண்ணுச்சு ஐயான்னு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியை கிட்ட போனேன் என்னம்மா உங்கள் பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு எப்படி இருக்கும் இப்போ கம்பி எப்படின்னா வாங்கிறது எப்படி தூக்கிட்டு வர்றது வெயில் வேர்த்து ஊற்றுதே நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும் ஆடா ஏமா நீ போமா அப்படின்ட்டு கிளம்புனேன் டக்குன்னு அந்தம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்கள் என்னை விட எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிர்னுச்சு

அது சொன்னிச்சே இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும் வெயில் ஜாஸ்தியா இருக்கு எல்லாம் தெரியுது சார் அத்தனையும் தெரியுது அந்த சித்தராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான்னு உட்காந்துச்சு அதை சிட்டு போயிட்ட போய் கொண்டு ஐயே இடையில இடையில இது நினைப்பு வருது போனா கொத்தனார் திட்டுவாரு கொள்வாரு அவன் திட்டாம் திட்டிட்டு போகிறான் போ சித்ராவை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா அப்படியே உண்மையை பாருங்க உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன் நான் வெக்கத்தோட கேட்டுக்கிறேன் இல்லை அவ்வளோதான் நம்ம சொல்லலாம் அதுக்கு மேலே என்ன ஆச்சு போனேன் போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு நான் பின்னாலேயே போய் பார்க்குறேன் ஒருத்தரை காணும் வீட்டில் ஆமாம் சித்திரான்னு சொன்னிச்சே ஒன்று திண்டி அப்படின்ட்டு பார்த்து அது சொன்னிச்சேன் அந்த அம்மா உட்காருங்க சார் இந்த சித்திராவை அழைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு இருக்காங்க கிடைக்கணும் சித்தரா சித்தரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை அதால் நடக்க முடியல இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது கை கை தாங்கலாம் கை தாங்கலாம் கை தாங்க மெதுவாக நடக்குது இதுவே தடுமாத்தம் அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்க கொண்டாந்து கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சா அது உட்கார முல்லை பொத்துன்னு உழுவு சொன்னிச்சு இதான் எங்க எங்கள் அக்கானுச்சு நான் சொன்னேன் நல்ல கொண்டம்மா விடு இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம் காப்பி பிலாம் வேணாம் இதே போதும் விடு என்ன நான் போகிறேன் அப்படின்னு டக்குன்னு அந்த சித்ரா சொல்லிச்சு பாருங்க கொஞ்சம் இருங்கய்யா கொஞ்சம் இருங்கய்யா எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்திருக்கு அதுக்கும் உங்கள் பேச்சுனால் ரொம்ப பிடிக்கும் குளிச்சுக்கிட்டு இருக்கு இப்போது வந்துடோன்னு இது நீயே போதும்மா உங்கள் அத்தை வேண்டாம் நான் என்ன சொல்கிறேன் எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு வயது எண்பத்தி ரெண்டு ஆ ஒரு ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை ஒன்றும் இல்லை அவன்கிட்ட ஆட்சி இருக்குது அதிகாரம் இருக்குது அவன் சொன்னதை கேட்க ஆள் இருக்குது அவ்வளவும் இருக்கு இந்த ஆசை அவனுக்கு வந்ததே போய் தப்புங்கிறீங்களே எப்படி நான் என்ன செய் ஒரு ராஜா என்ன செய்யணும் மக்களை நல்லா ஆட்சி செய்யணும் செஞ்சானா இல்லையா சரி இது என்னடா இது ஒரு சும்மா இடையில உள்ள ஒரு பொழுதுபோக்கு அவ்வளவுதான் அதுக்கு போய் நீங்கள் இவ்வளவு பெரிய குற்றம்னு சொல்லி சொல்கிறது என்னால் ஒத்துக்க முடியல அப்படி அவனை குற்றம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஊரில் ஐம்பது பேர் இந்த குற்றத்துக்கு ஆட்படுவா முடிஞ்சு போன கதைக்கு அவன் செத்தான் இவன் செத்தான்னு வரிசையாக சொல்றேன் எல்லாரும் செத்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியதானே எல்லாரும் செத்துட்டான் அதான் உண்மை அவன் செத்தானே அப்போ என்னாச்சு இவ போருனா அப்படி தான் சாவான் போர்னா எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாட்டான் எல்லாரும் போய் போய் சாவான் ராவணனே செத்து போயிட்டான் அப்புறம் அவன் செத்தான் இவன் செத்தான்னு ராவணனே இறந்து போயிட்டான்ல ஆமாம் ஆமாம் அப்புறம் இந்திரஜித்து செத்தானே அது பண்ணான் அதிகாயனுக்கு ஏன் பேர் அதிகாயனுக்கு ஏன் பேர் வச்சேன்னு கேட்குறான் ராவணன் கிட்டே ஏன் இவனுக்கு அதிகாயன்னு பேர் வச்சேன்னு ராவணன் அதுக்கு என்ன தெரியுமா பிரிதோ ஒரு இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன்னா இன்னொரு இந்திரன் இருந்தால் இவன் இந்திரஜித்து டூனா இருப்பான் இந்திரஜித்து டூ ஒரு இந்திரந்தாராக இருந்தான் என் மகன் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான் இன்னும் ஒரு இந்திரன் இருந்திருந்தா இவனும் ஜெயிச்சிருப்பான் பெரிதோர் இந்திரன் இன்மையால் அதிகாயன் ஒவ்வொருத்தரையா செத்து போயிட்டாங்களே எல்லாரும் செத்துட்டாங்களே போர்க்களத்தில் ஒப்பாரி வச்சுக்கூடாது போர்க்களத்தில் ஒப்பாரி கூடாது அவன் ராமன் இவன் அனுமன் இவன் கும்பகர்ணன் சொன்னான் விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது கொன்றுவன் பொன்றினால் புலன்கள் தோழியை நன்றனை நாயக விடு இது சொல்கிறான்ல யார் சொல்றா கும்பகர்ணன் சொல்கிறான் இப்போ இவன் என்ன பண்ணுறான் சொல்லிட்டு சண்டைக்கு போகாமல இருந்தான் கும்பகர்ணன் சொன்னான் விதி நான் என்ன அனுப்புது நான் வந்து எதுக்கு போகிறேன்னு தெரியுமா சாப்பிட்றதுக்காக போகிறேங்கிறான் பொன்றுவன் அழிவேன் பொன்றினால் நான் செத்துட்டேன்னா நீ இவளை விட்டு சௌரியமாகிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அதாவது என்ன சொல்கிறான் திருடனுவெல்லாம் என்ன செய்வானுவோன்னு கேட்டிங்கன்னா கண்ணை வச்சு போவானுவான் அந்த காலத்தில் கண்ணை வச்சுருவான் ஓட்டை விட்டுருவான் அதுக்குள்ளே நுழையணும்ல வீட்டுக்குள்ளே உள்ளவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானா தூங்குறானான்னு எப்படி தெரியும் ஒரு கால் முழிச்சுக்கிட்டு இருந்தானா இவன் உள்ளே போனோன்னு பிடிச்சி கட்டி போட்டு அடிச்சிட்டான்னா அதுக்காக என்ன செய்வான் ஓட்ட விட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு அவன் உலைய மாட்டான் ஒரு குச்சியில கறி பானை இருக்கு பாருங்க அதை கோத்து உள்ள விடுவான் தலை வர்ற மாதிரி தெரியும் கண்ணங்க இருட்டில் அங்க இருக்கிறவன் ஆள் வாங்கிட்டான்டான்னு ஓங்கி அடிப்பான் பானை உடஞ்சவனே இவன் ஓடிடுவான் சரிதானா நான் சொல்றது என்னமோ நான் நான்தான் கண்ணம் போட்ட நான் கண்ணம் போட்ட மாதிரியும் அவரு பானையை உள்ள விட்ட மாதிரியும் இல்லை இல்லை இந்த விஷயம் ரெண்டு பேருக்கும் தெரியும் யாருக்கு திருட போனவனுக்கும் தெரியும் திருட்டு கொடுத்தவனுக்கும் தெரியும் அவன் உள்ளே இருக்கிறவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் விட்டுறவன் இவனுக்கும் தெரியும் பார்த்தவன் அவனுக்கு தெரியும் ரெண்டு பேருக்கும் தெரியும் அதனால நீங்கள் பார்த்தவங்களா கூட இருக்கலாம்